இதையெல்லாம் தாண்டி நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும். இதெல்லாம் ஒரு சுமை. எனக்கான பணிச்சுமைகள், அதிகமான பணிச்சுமைகள் இருக்குது எனக்கு. அதனால் உங்கள் பணியை நீங்கள் பாருங்கள், என் பணியை நான் பார்த்து கொள்கிறேன். ஓகே. கயு செல்லம், என்னாச்சு? கமாண்ட் வரலையா? எனது அருமை சகோதரி பப்பாளி சிஸ்டர் அவர்கள் இருக்கீங்களா? கயு செல்லம் இருக்கீங்களா? பிரியாராஜ் அம்மா, பிரியாராஜன் அம்மா சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். நம்ம லைவுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. லைவில் உள்ள அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். நீங்கள் கும்பகோணம் தானேம்மா? ஆமாம். நீங்கள் பிரியாராஜன், நீங்கள் எந்த ஊரு? நான் கும்பகோணமே தான். ஓ அப்படியா? Okay okay okay. ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் எந்த ஊர் தம்பி? பிரியாராஜன், எனது தங்கையை பற்றி சொல்கிறீங்க, சொல்லுங்க. வர்றாங்க தான் கண். ஓ, விக்கி தம்பியா நீங்கள்?
ஓ! என்னோட சேனல் பற்றி சொன்னாங்களா? Okay, okay. நீங்கள் எங்கேருந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? பிரியாராஜன் சொல்லுங்க. அம்மா நான் பிரியா. ஓகே. சிஸ்டரா? Okay, okay. ஓகேம்மா. Okay, okay. என் கணவருடைய பெயர். சூப்பர். பெங்களூரா? அருமை தம்பி. வாங்க வாங்க. பெங்களூர் பிரியா சிஸ்டர் வாங்க வாங்க. மிக்க மகிழ்ச்சி. நம்ம லைவுக்கு நான் லைவ் போட்டோடனே ஃபஸ்ட்டு வந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ரொம்ப கிரேட் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ரொம்ப கிரேட் அம்மா அப்படிங்கிறாங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆனால் ஒரு கமாண்ட்லேயே நின்றுச்சு. மறுபடியும் நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், பேசவே இல்லை நீங்கள். ஜெயாக்கா ஹார்ட் கொடுத்துருக்காங்க, பொம்மை வச்சுருக்காங்க. சூப்பர் ஜெயாக்கா. தையல் திறமைக்கு கிடைத்த உழைப்பு தொகை, தையல் திறமைக்கு கிடைத்த உழைப்பு தொகை நீங்கள் எல்லாருமே கிடைத்த எனது பொக்கிஷங்கள் தான் நீங்கள் எல்லாருமே. நமது லைவ்ல வந்து Bakkiyam creational சேனல் லைவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதுவே எனக்கு கிடைத்த ஒரு தொகை தான், ஒரு அன்பு தான். அந்த அன்பு எல்லாமே எனக்கு வந்து அந்த அன்பே போதும். பணம் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய அன்பு இருக்கு இல்லையா, அது போதும் எனக்கு. உங்கள் வெற்றி பற்றி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெற்றி பெற்று இருக்கீங்கன்னு அண்ணி சொன்னாங்க. ஆமாம் ஆமாம். ஏன்னா நான் உண்மை பிரியா சிஸ்டர், எனக்கு வந்து யூடியூப் பற்றி தெரியாது. யூடியூப்பில் வந்து நான் சுருக்கமாக ஒரு